ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல மாலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தர் இம்மட்டு நேரமும் இந்த நாள் முழுவதும் எங்களோடும் எங்கள் குடும்பங்களோடும் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து வந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன், உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. ஆண்டவர், ஒரு நன்மையும் குறைவுபடாது படிக்கு இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தின கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்த்தார்களோ, உம்முடைய சமூகத்திலே உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரை கண்ணீரோடும் கவலையோடும் கஷ்டத்தோடும் உம்மை நோக்கி பார்த்தார்களோ, ஒவ்வொருவர் மத்தியிலும் என் தேவன் நீதியாய் நீ ஆண்டவரை நீர் நீதியாய் விசாரித்து ஆண்டவரை கண்ணீர்கள் யாவையும் துடைப்பீராக. ஆண்டவரை யார் யாரெல்லாம் கவலையோடு இருக்கிறார்களோ அவர்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவீராக. விசேஷமாக இந்த நாள் ஆண்டவரே குழந்தைகளுக்காக நான் செபிக்கிறேன் பிதாவே. ஆண்டவரை யார் யாரெல்லாம் எந்தெந்த ஊரில் உற்றார் உறவினர்கள் இன்னும் யார் யாரெல்லாம் ஆண்டவரே வைத்தியசாலையிலே பிள்ளைகள் இருக்கிறார்களோ ஆண்டவர் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள குழந்தைகளை ஆண்டவரை நீர் தொடுவீராக. ஆண்டவரை தீராத வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக, சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரை மரித்த குழந்தையை நீர் ஆண்டவரை கரம் தொட்டு ஆண்டவரை தூக்கி ஆண்டவரை உயிரோடு கொடுத்த தகப்பன் ஆண்டவரை அந்த தாய் தகப்பனுக்கு நீர் ஆண்டவரை சந்தோஷத்தை கொடுத்தீர். அதுபோல் ஆண்டவரை இந்த நாளிலும் கூட வியாதியோடு வைத்தியசாலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே அப்பா, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புத வல்லமை இந்த நேரத்தில் இறங்குவதாக, ஒரு வல்லமை இறங்கி ஆண்டவரை பரிபூர்ண சுகம் கொடுப்பதாக. தீராத நோய்கள் வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நிலையிலே ஆண்டவரே உம்மையே நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆண்டவரே குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் நல்ல சுகத்தை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தினால ஒரு வல்லமை இப்பொழுதே இறங்கி ஒவ்வொருவரையும் சுகப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஆண்டவரே சுகம் பெற்று கர்த்தருக்கு சாட்சியாக இந்த பூமியில நிற்கும்படியாக, ஊழியம் செய்யும்படியாக, உம்மை ஆராதிக்கும்படியாக நீர் கொடுக்க போற சுகத்திற்கு சமாதானத்துக்கு நன்றி என்று சொல்லி நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி. அன்பு சகோதரரே சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்காக அவர் அங்கே மனமிறங்கி கரம் நீட்டி ஒரு அற்புதம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை யார் யாரெல்லாம் உண்மையோடும் அங்கே கண்ணீரோடும் கவலையோடும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை கூப்பிடுகிறீர்களோ, அவர் கூப்பிடுகிற பொழுது உங்களுக்கு செவி கொடுத்து அவர் உங்கள் பக்கத்தில் வந்து அவர் சுகம் கொடுப்பார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பார். குழப்படியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சமாதானத்தை கொடுப்பார். நல்ல பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்வை கொடுப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கிற தேவன். அவர் எப்பொழுதும் விலகாதவர். அவர் சொல்லி செய்யாதிருக்கிறதற்கு அவர் மனிதர் அல்ல, அவர் பரமபிதா. எங்களுக்காக மரித்து இதோ சதா காலங்களிலும் எங்களுக்காக ஜீவனோடு இருக்கிற கடவுள் அவர். அவர் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர்.
அவர் பிள்ளைகளை நேசிக்கிறவர். அப்பொழுது நீங்கள் உள் உண்மையோடும் அங்கே தேவனிடத்தில் கேட்கிற பொழுது அவர் அற்புதமாய் இறங்கி வந்து உங்களுக்கு பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே அங்கே பிள்ளைகளுக்கு முடியாமல் இருக்கிறீர்களோ, வைத்தியசாலையில் இருக்கிற பிள்ளைகளோடு பிள்ளைகளுடைய தாய் தகப்பனால் இருக்கிறீர்களோ, நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனை நோக்கி பாருங்க. தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தா தேவன் தாமே ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஜெபிக்க கிருபை செய்வாராக. யார் யாருக்கெல்லாம் ஜெப ஜெபம் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, எங்களுக்கு கொமெண்ட்டில் நீங்கள் எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய கொமெண்டில் நீங்கள் எழுதுகிற பொழுது உங்களுக்காகவும் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர்கள் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் எங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எங்களுக்கு கொமெண்டில் பதில் போடுங்க. நாங்கள் அந்த ஜெபத்தை நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஜெபத்திலே இன்னும் ஒரு வீ காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. ஆமேன்.